மதுரையில் கர்ப்பிணி பெண்ணுக்கு HIV பாதிக்கப்பட்ட ரத்தம் ஏற்றப்பட்டதுக்கு பிறகு லேப் டெக்னீஷியனுடைய வேலை என்னங்கிறது பரபரப்பாக விவாதிக்கப்பட்டுச்சு. இந்த சூழலில் தான் 2 மாதங்களுக்கு முன்னாடி பல லேப் டெக்னீஷியன்கள் தங்களுடைய வேலையை பறி கொடுத்துருக்காங்க. இதனுடைய பின்னணியில் இருக்கிறது யார்?
மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அருள்தாஸ்புரம், செல்லூர், நரிமேடு உள்ளிட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆய்வகங்கள் உள்ளன. மதுரை செல்லூர் பாலமங்கம்மாள் கோவில் தெருவில் உள்ள இன்டகிரேட்டிவ் சர்வீஸ் சென்டர் என்கிற தனியார் நிறுவனம் மூலம் இந்த ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வகங்களில் லேப் டெக்னீஷியன்களாக பணியமர்த்தப்பட்டனர். கடந்த 2016ஆம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட இவர்களுக்கு மாத ஊதியம் 8000 ரூபாய் என்று கூறப்பட்டது. அதில் வருங்கால வைப்பு நிதி மற்றும் தொழிலாளர் நல ஈட்டுறுதி என 1100 ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டது போக மீதி தொகை ஊதியமாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. லேப் டெக்னீஷியன்களும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேலைக்கு சென்று வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் 29 பேரும் திடீரென பணியில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்தவர்கள் வேலையில்லாமல் அவதிப்பட்டதோடு தங்களது ஊதியத்தில் இருந்து மாதா மாதம் பிடித்தம் செய்யப்பட்ட வைப்பு தொகையாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தனர். வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் சென்று பணத்தை கேட்டவர்கள் அவர்களது பெயரில் பணம் ஏதும் இல்லை என்று அதிகாரிகள் கூறிய பதிலால் மேலும் அதிர்ச்சி அடைந்தனர். தங்களை வேலைக்கு எடுத்த தனியார் நிறுவனம் செய்த மோசடி அப்போதுதான் அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது.
பிஎஃப், இஎஸ்ஐ, அடுத்து வந்து டெர்மினேஷன் ஆர்டரு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இது வச்சு தான் நாங்கள் அடுத்த ஸ்டெப்பு வந்து எடுக்க முடியும். இது இல்லாட்டினா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு 30க்கும் மேற்பட்டோர் இந்த இதில் வந்து வேலை பார்த்துட்ருக்கோம்.
30க்கும் மேலே பேர்த்துக்கு வேலை பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக எங்களுக்கு இந்த இது வேணும் சார். இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம்.
எங்கே ஃபஸ்ட்டு வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு போனோம், சிஹெச்ஓ சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர்கிட்ட போனோம். அவங்க 2 பேரும் வந்து பண்ணித்தரோம் பண்ணித்தரோம்னு சொன்னாங்க. கடந்த ஒரு 2 மாதம் ஆச்சு, இன்னும் எதுவும் பண்ணலை.
பிடிச்ச காசு வரல எங்களுக்கு.
அப்புறம் வந்து கான்ட்ராக்ட் ஆஃபீஸுக்கு போனோம், அங்கேயும் எதுவும் நடக்கலை. இப்போ கடைசியாக காவல் நிலையத்துக்கு வந்திருக்கோம்.
ஒவ்வொரு லேப் டெக்னீஷியனும் பணியில் சேர்வதற்காக சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனத்திடம் 75,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரை பணம் கட்டியுள்ளனர். மேலும் 2 வருடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள ஆய்வகங்களிலேயே அவர்களை பணி நியமனம் செய்ய உள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனம் ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளது. அதை நம்பிய 29 பேரும் ஆய்வகத்தில் பணிபுரிந்துள்ளனர். ஆனால் திடீரென வேலையும் போனதோடு வைப்பு நிதியும் கிடைக்காததால் வேதனையில் உழன்று கொண்டிருக்கின்றனர்.
அவங்க வந்து 2 வருஷம் எடுக்கும்போது என்ன சொன்னாங்க, கான்ட்ராக்டில் மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துறோம், ஒர்க் பண்ணிகிட்டே உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வராது, நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. நாங்கள் திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் வெளியில் போங்க, போஸ்ட் வெளியில் போங்க திடீர்னு சொல்லிட்டு, நான் வேறு இருந்து வெளியிலேருந்து கவர்மெண்ட்லேருந்து போஸ்டிங் போடுறாங்க, நீங்கள் திடீர்னு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் திடீர்னு போனோம்னா அங்கே போய் வேலையை பார்க்குறது எங்கேயுமே பார்க்க முடியாது. திடீர்னு ஒரு இன்றைக்கே வேலையை விட்டுனா எப்படி பார்க்க முடியும்? சரிங்களா? அதனால் அந்த பிஎஃப் அமௌண்ட்டு நாங்கள் எல்லாம் கொடுத்த அமௌண்ட் எல்லாம் கொடுங்கன்னு கேட்கும்போது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் அதை போய் கேட்கும்போது நீங்கள் எங்கேனாலும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏமாற்றப்பட்ட 29 லேப் டெக்னீஷியன்களும் மதுரை மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி பெற்றவர்கள். அரசு மூலம் முறையாக பணி வாய்ப்பு கிடைக்காத காரணத்தால் தனியார் முகவர்களை நம்பி பல லட்சம் ரூபாய் பணம் கட்டி ஏமாந்துள்ளனர். நாம் இதுகுறித்து கருத்தை அறிய செல்லூரில் உள்ள சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனமான இன்டகிரேட்டிவ் சர்வீஸ் சென்டரை தொடர்பு கொண்டபோது நம்மிடம் பேச மறுத்துவிட்டனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட லேப் டெக்னீஷியன்கள் மதுரை செல்லூர் காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனம் மீது புகார் கொடுத்துள்ளனர்.
நாங்கள் இந்த பணிக்கு வர்றதுக்கு எல்லாருமே 50,000, 75,000, 1 லட்ச ரூபான்னு பணம் கட்டி தான் சேர்ந்துருக்கோம். உங்களோட பிஎஃப் பணம் நீங்கள் பிடிச்சது 2.5 வருஷத்துக்கு பிடிச்சது வந்து என்னாச்சுன்னு கேட்டதுக்கு நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு, அக்கௌண்ட் பாஸ்புக்கு எல்லாமே கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை நம்பி எங்கள் பசங்க எல்லாருமே கொண்டு போய் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அவங்க பதிலுக்கு வந்து பிஎஃப் நம்பர்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பரை போய் பிஎஃப் ஆஃபீஸில் வந்து போய் கேட்டதுக்கு அது வந்து இன்வாலிட் நம்பர்னு சொல்லி வந்துச்சு. இந்த மாதிரி பாதி பேருக்கு 2-3 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க அந்த நம்பரும். மிச்சம் 28 பேருக்கு வந்து எங்களுக்கு கொடுக்கல. கொடுத்தது கொடுங்கன்னு சொல்லி திருப்பி போய் கேட்டதுக்கு ஒவ்வொரு தடையும் வந்து அலக்கழிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
சாத்தூரில் கர்ப்பிணி பெண்ணுக்கு தவறுதலாக HIV ரத்தம் ஏற்றப்பட்டது தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஆய்வக ஊழியர்களை முறைப்படி நியமிக்க வேண்டுமென்றும் கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் முறையாக பயிற்சி பெற்ற 29 லேப் டெக்னீஷியன்கள் வேலையின்றியும் வைப்புத் தொகை இல்லாமலும் பரிதவிப்பது பலரையும் வேதனைப்பட வைத்துள்ளது. Maruthupandi, News 7 Tamil, Madurai.